இன்று உங்கள் மனம் கனமாக இருக்கிறதா? கவலைகள் சூழ்ந்திருக்கின்றனவா? இந்த செபத்தில் இணைந்து கொள்ளுங்கள். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். திரு இருதய இயேசுவே, அன்பு நிறைந்த உம் இதயத்தில் என்னை அணைத்துக் கொள்ளும். என் கவலைகளை எல்லாம் அறிந்தவரே நீர் ஒருவரே. என் பயங்களை புரிந்து கொண்டவர் நீரே. பண தேவையால் நான் தவிக்கிறேன். வேலை இல்லாமல் தொல்லைப்படுகிறேன். குடும்பத்தில் சமாதானம் இல்லை. பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்படுகிறேன். இரவில் தூங்க முடியவில்லை. மனதில் அமைதி இல்லை. தனிமையாக உணர்கிறேன். சோர்ந்து போய்விட்டேன். ஆனால் உம் இருதயம் கருணை நிறைந்தது. உம் இருதயம் அன்பு பொங்குவது. உம் இருதயத்தில் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். என் கனத்தை எடுத்துக்கொண்டு இலகுவை தாரும். என் இருளில் நம்பிக்கையின் வெளிச்சத்தை ஏற்றும். என் பலவீனத்தில் உம் பலத்தை நிரப்பும். குடும்பங்களுக்கான ஆசீர்வாதம். ஒவ்வொரு குடும்பத்திலும் உம் சமாதானம் நிலவட்டும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அன்பு செய்யட்டும். பெற்றோர் பிள்ளைகள் ஒற்றுமையாக இருக்கட்டும். சண்டைகள் நீங்கி மன்னிப்பு வளரட்டும். பிள்ளைகளுக்கான ஆசீர்வாதம். படிக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல புத்தி கிடைக்கட்டும். தேர்வில் நல்ல மதிப்பெண் வாங்கட்டும். எதிர்காலம் பிரகாசமாக அமையட்டும். தீய பழக்கங்களிலிருந்து காக்கப்படட்டும். வீடுகளுக்கான ஆசீர்வாதம். ஒவ்வொரு வீட்டிலும் உம் இருதயம் வாசம் செய்யட்டும். அமைதியும் மகிழ்ச்சியும் நிரம்பட்டும். ஆபத்துகள் விலகட்டும். தீமைகள் நெருங்காதிருக்கட்டும். உம் ஆசீர்வாதம் வாசலில் நிற்கட்டும். வேலை மற்றும் பொருளாதாரத்திற்கான ஆசீர்வாதம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கட்டும். தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சி வரட்டும். கடன் சுமை குறைந்து நிவாரணம் கிடைக்கட்டும். பண நெருக்கடி நீங்கி செழிப்பு வரட்டும். உழைப்பு வீணாகாமல் முயற்சிகள் பலன் தரட்டும். திரு இருதய இயேசுவே, இன்று முழுவதும் என்னோடு நடந்து வாரும். உம் இருதயத்தின் அன்பால் என்னை சூழ்ந்து கொள்ளும். என் ஒவ்வொரு சுவாசத்திலும் உம் சமூகத்தை உணர செய்யும். என் கவலைகளை உம் இருதயத்தில் ஒப்படைக்கிறேன். உம் சமாதானம் என் உள்ளத்தை நிரப்பட்டும். ஆமென். திரு இருதய ஆண்டவருக்கு மிகவும் வல்லமை மிக்க ஜெபம். எல்லாம் வல்ல இறைவனே, நான் மிகுந்த விசுவாசத்துடன் உம்மிடம் கெஞ்சி கேட்கிறேன். எனக்கு இத்துன்பகரமான வேளையில் உமது வல்லமையான கரங்களால் ஆறுதல் அளித்தருளும். என்னிடம் பாராமுகமாய் இராதேயும் நல்ல இயேசுவே, உமது கதவுகளை எனக்கு திறந்துவிடும். உமது வல்லமையான கரங்கள்தாம் நான் விரும்பும் சக்தியை எனக்கு என்றும் அளிக்க வல்லன.
என் ஆண்டவரே, இரந்து கேட்கும் பாவியான என் இதயத்தின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். உமது நித்திய வீட்டை நான் என்றும் அடைய எனக்கு என்றும் வழிகாட்டியருளும். ஆமென். இயேசுவே எனக்கு உதவியருளும். என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடனும் நம்பிக்கையுடனும் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சந்தேகங்களில், கலக்கங்கள், சோதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். என் நம்பிக்கைகள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்கும் எனக்கு இயேசுவே எனக்கு உதவியருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் வரும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் வாழ்வில் எல்லா முயற்சிகளுமே தோல்விகளாக மாறும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமையிழந்து என் சிலுவைகள் துன்பத்தின் மீது துன்பத்தை தரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் தனிமையில் வருத்தத்திலும் வேதனையிலும் உழலும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். எப்போதும் எனது பலவீனங்கள் தோல்விகளின் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமையிழந்து சுமைகளை தாங்க முடியாத போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சிலுவை கனமாகி துன்பம் துன்பமாக சேரும் போது இயேசுவே எனக்கு துணையாயிரும். என் இதயம் நொறுங்கி நம்பிக்கை குலையும் வேளையில் இயேசுவே எனக்கு ஆறுதலாயிரும். இருள் சூழ்ந்த தருணங்களில் வழி தெரியாமல் தவிக்கும் போது இயேசுவே எனக்கு வெளிச்சமாயிரும். நான் தனிமையில் துயரத்திலும் வேதனையிலும் அழும்போது இயேசுவே எனக்கு நம்பிக்கையாயிரும்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.